வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு வியாழக்கிழமை நம்ம எங்கே இருக்கோம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஷீரடி சாய்பாபா ஆலயம், கௌரிவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்று. வியாழக்கிழமை அழகான பாபாவுடைய தரிசனம் நம்மளுடைய கௌரிவாக்கம் பாபா கோயில். Every Thursday we are visiting this temple. அதனால் நீங்களும் எல்லாருமே வாங்க, நிச்சயமாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்துகிட்டே தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் ஒருத்தவங்களாக இருக்கணும் நம்ம கோயிலில் அப்படின்றது நாங்கள் எல்லாருமே உங்களை கோயிலுக்கு வாங்கன்னு அழைக்கிறோம், நிர்வாகம் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும். வந்தாச்சு. முதல்ல நம்ம விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஸ்ரீ பால கணபதி. காலையில் கோயில் ஏழு மணிக்கெலாம் திறந்துருவாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு டைம் எந்த டைம் கம்ஃபர்டபுளோ அதை பார்த்துட்டு நிச்சயமாக நீங்கள் பாபா கோயிலுக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக குருநாதர் இருளை அகற்றி ஒளி ஏற்றுவார். ஒரு நல்ல வழி கிடைக்கும், இல்லை நல்ல உயர்வும் கிடைக்கும் அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிடுறோம். இங்கே நம்ம விநாயகரை முதல்ல தரிசனம் பண்ணுறோம். கோயிலுடைய ஃபவுண்டர் இவங்க தான். இந்த கோயில் வந்து இன்றைக்கு நாம் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய தலைமுறைகள் எல்லாருமே தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோட இவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம மனசார நன்றி சொல்கிறோம். ஐயாவுடைய பேர் பெருமதிப்பிற்குரிய பூஜ்யஸ்ரீ டி ஆர் குலசேகர பெருமாள். இவங்க தான் ஃபவுண்டர். இந்த கோயில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா இவங்களும் இவங்க குடும்பமும் ஒரு முக்கியமான காரணம். அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய ஆசீர்வாதங்களையும் அருளையும் நம்ம வேண்டிக்கிறோம். தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம பாபா கோயிலுக்குள்ளே இருக்கோம். பாபா வந்து அந்த ஷிரடி வாழ் பகுதியில் ஷிரடியில் எப்படி ம பக்தர்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்தாரு, அவங்களோட சேர்ந்து பகவானுடைய நாமத்தை பாடுறது, கீர்த்தனைகள்லாம் பாடி அவங்கள அந்த கடவுளுடைய பக்தி வழிக்கு எப்படி எடுத்துகிட்டு போனார், மேலும் அந்த அந்த பாத்திரத்தில் எப்படி சாப்பாடு செஞ்சு அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு, விலங்குகள், பறவைகள், உயிரினங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாரு. அந்த மாதிரியான நிறைய சிற்பங்கள் வந்து இந்த பாபா கோயில் சுற்றி அவ்வளோ ஒரு அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. பாய்ஜாபாய் அம்மா வந்து பாபாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக காட்டுக்குள்ளெல்லாம் போய் தேடுவாங்க. அவங்கள அவங்கள காட்டுக்குள்ளெல்லாம் போய் தேடி பாபாவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான அழகான ஒரு சிற்பம் இருக்குது. நீங்கள் கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. கவனமாக நம்ம கூர்மையான ஒரு மனசில் உண்மையான ஒரு ஆவலோடு நம்ம பார்த்தோன்னா பாபா நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரு. நீங்கள் அந்த தாஸ்கனு மகாராஜ் இருக்கிறது, அந்த பறவைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறது, அந்த சா அந்த பெரிய பாத்திரத்தில் ஹுண்டி அப்படின்ற ஒரு ஹண்டி அப்படின்ற ஒரு பெரிய பாத்திரத்தில் சாப்பாடு செஞ்சு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுன்னு நிறைய படங்கள் வந்து இங்கே அழகாக தத்ரூபமாக பாபாவை ஷீரடியில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே நீங்கள் இந்த கௌரிவாக்கம் பாபா கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். நிறைய போர்ட்ரேட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும்பொழுது நீங்கள் இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பிறகு நீங்கள் பாபாவை தரிசனம் பண்ணலாம். விளக்கேற்றத்துக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து மெழுகுவர்த்தி, விளக்கு எது வேணால் நம்ம ஏற்றிக்கலாம்.
வந்து பாபாவுடைய அணையா துணி. இந்த இடத்துல எப்படி வந்து இந்த இறகுகள்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகுதோ அதே மாதிரி நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் அழிந்து ஒரு தூசு தூசாகும் அப்படின்றது தான் இந்த தத்துவம். அதனால இங்க இருக்கிற துணியில இருந்து வர்றதை தான் நம்மளுக்கு உதியா எடுத்து கொடுக்குறாங்க. பாபாவுடைய துவாரகா மாயி, பாபாவுடைய துவாரகா மாயினா பாபா தங்கின இடத்துக்கு பேரு துவாரகா மாயி. அந்த இடத்த தான் இன்றைக்கு நம்ம பாபா கோயிலில் பார்த்துட்டு இருக்கோம். சாவடி, பாபாவுடைய சாவடிங்கிறத தரிசனம் பண்றோம். பெரும் மதிப்புக்குரிய நரசிம்ம சுவாமிஜியை தரிசனம் பண்றோம். ஏன்னா நரசிம்ம சுவாமிஜி அவங்களால தான் இன்றைக்கு நம்ம பாபா கோயில் உல உலகெங்கிலும் எல்லா இடங்கள்லுமே பாபாவை பற்றின அற்புதங்களை சொன்னது அப்படின்றது முதல்ல இவங்க மட்டும்தான் இந்தியாவில், தமிழ்நாட்டில். அதனால மயிலாப்பூரில் முதல் முதல்ல பாபா கோயில் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு ஃபாலோ பண்ணி எழுப்பப்பட்டது தான் நிறைய பாபா கோயில். அதனால் நம்ம இவங்களுக்கு மனசார நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா பக்தர்கள் ஒரு பயனடையும் விதத்தில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மற்றவர்களுக்கும் அந்த நிம்மதியும் ஒரு வரமும் கிடைக்கணுன்ற ஒரு பெரிய எண்ணத்தில் இவங்க நமக்கு இந்த மாதிரியான பல பாபா கோயில் கட்டுவதற்கு ஒரு முன்னோடியாக இருந்திருக்காங்க நரசிம்ம சுவாமிஜி. குருஸ்தான் இவங்களை தரிசனம் பண்ணுறோம். சரஸ்வதி தேவியாரை தரிசனம் பண்ணுறோம். லட்சுமி அம்மாவை இங்கே நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ லக்ஷ்மணர், ராமர், சீதை இவங்களை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். மாயி ஸ்ரீ பாண்டுரங்கரை நாம இன்னைக்கு தரிசனம் பண்றோம். ஸோ கோயில் முழுக்க நம்ம சுற்றி வந்துட்டோம். இதான் கோயிலுடைய தரிசனம். அவசியம் வரணும்னு எல்லாரையும் வேண்டிக்கிறோம்.